உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
வணக்கம் நேயர்களே, iNews 360 கோணத்திலும் உடனுக்குடன் செய்திகள். இப்பொழுது தற்சமயம் அந்த செய்திகளை பற்றி இப்போ சொல்கிறேன். அமெரிக்கா ஈரானுடன் வர்த்தகம் செய்யும் எந்த நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்கா 25% வரி செய்துள்ளது. இந்த செய்தி மிகவும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி தான். 25% வரி உயர்த்திருக்கிறாங்க. ஈரானுடன் எந்த நாடு, உலக நாட்டில் எந்த நாடு வர்த்தகம் செய்திருந்தாலும் அந்த நாடுகள் அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்யும் பொழுது, அந்த அமெரிக்காவுக்குள்ள வர்த்தகம் செய்யும் பொழுது 25% வரி ஏற்றிருக்காரு. இதனால் விலை உயர்வுகள் அதிகமாக வாய்ப்புள்ளது. நிற்கும். பல நாடுகள்லேருந்து வர்த்தகம் பல பொருட்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருள்கள் எல்லாமே 25% வரி உயர்வுனால அப்போ வர்த்தகம் செய்கிறதுக்கு மிகவும் கடினம். இதை ட்ரம்ப் அதிரடியாகவும் அறிவிச்சிருக்காரு. அதை இனி பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். அந்த நகர்வுகள் என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.